தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 84 வாசிக்கும்போது, சேனைகளின் கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்திற்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபம் கொள்வீர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வெரும்பி போன கனி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அநேக வேளை நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கிறது. நம்முடைய செயல் எப்படி இருக்கிறது? தானாய் படர்ந்த கனியாய் இருக்கிறதா, அல்லது கனி கொடுக்காமல் போன ஒரு வாழ்க்கையாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்கும்போது, ஜெபத்திற்கு விரோதமாக தேவன் கோபம் கொள்வாரோ? எப்பிராயீம், பெஞ்சமின், மனாசே இந்த கோத்திரத்திற்காக ஜெபித்த போது ஏதோ ஒரு வினோதமான சிந்தனையை வெளிப்படுத்துகிறார் ஆசாப். அக்கோத்திரத்திலே நாம் பார்க்கும்போது வடராஜ்யத்தின் அசிரியர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். அந்த வடராஜ்யத்திலே எகிப்திலிருந்து தேவன் கொண்டு வந்த திராட்சை செடி என்றும், அவர் ஜாதிகளை துரத்தி அதன் கானானின் நாட்டியலை என்றும், அது மத்திய தரைக்கடலிலும் யோர்தான் நதியினாலும் செழித்து அநேகருக்கு ஆசீர்வாதம் இலங்கிறது என்றும் யூதாவின் ஆசாப் அங்கே எழுதுகிறார். தேவனுக்கு பிரியமானவர்களே, ஆனாலும் காட்டு மிருகங்கள் அதை மேய்ந்தன. எனவே தேவன் திராட்சை செடியை கடாட்சிக்க வேண்டும் என வேண்டினார். தேவன் இனியும் மக்களை புறக்கணிக்கக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நாளிலே இம்மட்டுமாய் ஆண்டவர் பத்திரமாக பராமரித்து வந்த தேவன் இப்பொழுது ஏன் புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி திராட்சை தோட்டக்காரனாக தேவன் அந்த கனியை கனி கொடுக்க வேண்டும் என்று வெகு நாட்கள் காத்திருந்தார். அதுவோ கெட்ட கனி கொடுத்தது. ஏசாயாலே நாம் வாசிக்கிறோம் 5 அதிகாரம் 2-4. எனவே இனியும் அதற்கு செய்யக்கூடியது ஒன்றுமில்லை என்பதை அறிந்த தோட்டக்காரன் அதன் வேலி எடுத்து போடுவேன், அதை மேய்த்து போடப்படும், அதன் அடப்பை தகர்ப்பேன், அது மிதியுண்டு போம் என்று சொல்லி ஏசாயாலே வாசிக்கிறோம். ஆண்டவர் ஒரு மரத்தை நட்டு அது வெகுவாக பராமரிக்கிறார். தொடர்ந்து கெட்ட கனி தருகிறது. இனிமேலும் அதை பராமரித்து வீண் என்று சொல்லி நினைக்கும் போது அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவோம். அதே நிலைக்கு தான் இஸ்ரவேல் வந்திருக்கிறது. அதே நிலைக்கு தான் நீங்கள் நானும் இருக்கிறோம். ஆண்டவரே, கெட்ட கனியாக இருக்கிறோமா என்று பாருங்கள். நல்ல கனி கொடுக்கிறோமா? எத்தனை வருஷம் ஆண்டவர் நமக்கு தண்ணி ஊற்றி போஷாய் கொடுத்து வசனம் கொடுத்து சத்தியத்தை கொடுத்து வளர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். நீங்கள் நானும் வெம்பி போன கனியாக இருக்கிறோமா?
அல்லது தானாய் பழுத்த கனியாய் இருக்கிறோமா? அல்லது கனி கொடுக்கக்கூடிய ஒரு கனியாய் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வழி இருந்தாலும் தனிப்பட்ட விதத்தில் தப்பிக்கொள்ள நாம் என்ன செய்கிறது என்பதை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பிட்டு பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு நாட்களையும் நேரங்களையும் கிருபை நாட்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த காலைவேளை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு கனியாய் மாறுவோம். கனி கொடுக்க பிள்ளையாய் மாறத்தக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.